கோலிவுட் திரையுலகில் பல பிரபலங்கள் குழந்தை நட்சத்திரங்களாக தங்கள் திரைப்பட வாழ்க்கையை தொடங்கியுள்ளனர். ஸ்ரீதேவி, மீனா, ஷாலினி போன்ற நடிகைகள் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி எவர்கிரீன் நடிகைகளாக மாறியுள்ளனர். அந்த வகையில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தற்பொழுது தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகைகளாக வலம் வரும் நடிகைகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா manjima mohan. Manjima mohan 1997 மற்றும் 2001 வரை பிரபல மலையாள திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 2015 ஹீரோயினாக அறிமுகமானார். அடுத்த ஆண்டில் கௌதம் மேனன் இயக்கத்தில் சிம்பு நடிப்பில் வெளியான அச்சம் என்பது மடமையடா படத்தின் மூலம் கோலிவுட்டில் அறிமுகமானார். அடுத்தது நித்யா மேனன். நித்யா மேனன் தென்னிந்தியாவின் பிரபல நடிகையாக வலம் வருகிறார். குறிப்பாக தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இவர் ஹீரோயினாக அறிமுகமாகும் முன் 1998 ஒரு ஆங்கில மொழி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமாகியுள்ளார். அடுத்தது நடிகை ஸ்ரீதிவ்யா. நடிகை ஸ்ரீதிவ்யா 2010 வெளியான மனசாரா என்ற படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் ஹீரோயினாக அறிமுகமானார். அவர் ஹீரோயினாக மாறும் முன் ஹனுமான் ஜங்ஷன் உள்ளிட்ட பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 2013ஆம் ஆண்டு வெளியான வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் sivakarthikeyan உக்கு ஜோடியாக நடித்து பிரபலமானார். அடுத்தது ஹன்சிகா மோத்வானி. பாலிவுட் திரையுலகில் 2001 முதல் 2010 வரை பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார் ஹன்சிகா. பின்னர் 2007ஆம் ஆண்டு தேசமுத்ரு என்ற படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் ஹீரோயினாக அறிமுகமானார். தமிழில் 2010ஆம் ஆண்டு வெளியான மாப்பிள்ளை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார். தொடர்ந்து பல முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து ஹன்சிகா பிரபல நடிகையாக மாறினார். அடுத்தது Nivetha Thomas. Nivetha Thomas my dear Bhootham என்ற பிரபலமான சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். மேலும் 2013 நவீன சரஸ்வதி சபதம் மூலம் ஹீரோயினாக கோலிவுட்டில் அறிமுகமானார். நிவேதா தாமஸ் சிறந்த குழந்தை நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதுகளை வென்றார். அடுத்தது நஸ்ரியா நஜிம். 2006ஆம் ஆண்டு மலையாள திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரைப்பட பயணத்தை தொடங்கிய நஸ்ரியா நஜிம் 2013ஆம் ஆண்டு நேரம் என்ற இருமொழி படத்தின் கதாநாயகியாக அறிமுகமானார். நடிகை தனது முதல் திரைப்படத்திற்கான 8 விருதுகளை பெற்றார். அவர் தொடர்ந்து பல படங்களில் நடித்து வருகிறார். அடுத்தது ஷாமிலி. நடிகை ஷாலினியின் சகோதரியான ஷாமிலி குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கினார். அஞ்சலி படத்தில் அஞ்சலி என்ற கேரக்டரில் நடித்து இவருக்கு தேசிய விருது கிடைத்தது. பிறகு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழி படங்களில் ஷாமிலி குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 2006ஆம் ஆண்டு வீர சிவாஜி படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். எனினும் இந்த படத்திற்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை. தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் அவர் ஹீரோயினாக நடித்தாலும் அந்த படங்களும் வரவேற்பு கிடைக்கவில்லை. குழந்தை நட்சத்திரமாக பிரகாசித்த ஷாமிலி ஹீரோயினாக வெற்றி பெறவில்லை. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.